அன்பானவர்களே, இப்போ நீங்கள் வந்து சிலரை பார்த்து அவன் இழிச்சவாயன்பா, ஏ அவன் அப்பாவிப்பா, அவன் வெள்ளந்திப்பா, அவன் பொழைக்க தெரியாதவன்பா அப்படின்னு சொல்லுவீங்க. அதை கேட்குறவங்க வந்து வந்து பெருசாக வந்து கஷ்டப்படுற மாதிரியோ கவலைப்படுற மாதிரியோ இருக்காது. காரணம் என்னன்னாக்கா, அந்த சொன்னாங்க பார்த்தீங்களா, இழிச்சவாயன், ஆமாம் லூஸு, பொழைக்க தெரியாதவன், வெள்ளந்தி, அப்பாவி, அவங்க வந்து பாராட்டுறாங்க. ஏன்னா அவங்களால அந்த மாதிரி வாழ முடியலை. ஒரு அப்பாவியா, ஒரு வெள்ளந்தியா, ஒரு இழிச்ச வாயனா, சிரித்த முகமாக, ஒரே ஐயோக்கியத்தனம், ஏமாத்துறது, எச்ச, இந்த மாதிரி விஷயத்தினால அவங்களால அந்த மாதிரி வாழ முடியலன்றதுனால அவங்கள கோவத்தெல்லாம் சொல்கிறோம், பாராட்டுறாங்க. ஏய், இந்த மாதிரி எங்களால் வாழ முடியலப்பா, நீ ஜம்முன்னு தூங்குற, போகிற வர, நிம்மதியாக இருக்கிற பாரு. இழிச்ச வாயன் பாரு, நல்லா தூங்குவான், நல்லா சாப்பிடுவான். அப்பாவி நல்லா தூங்குவான், நல்லா சாப்பிடுவான். அந்த வெள்ளந்தி எப்பவுமே யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணியிருக்க மாட்டான். நல்லா கவனித்து பாருங்கள், அவங்களுக்கு நல்ல தூக்கம் இருக்குது, நல்ல நிம்மதி இருக்குது. அவனும் சோறு தாங்க தோன்றான், அவனும் வீட்டில் தாங்க தூங்குறான், அவனை ரோட்லேயே தூங்குறான். ஆனால் இவன் ரோட்டில் தூங்குவான், சம்டைம்ஸ் ஊர் விட்டே கூட ஓடிடுவான். ஆடு இதெல்லாம் கூட காசிக்கே கூட போயிடுவான். காசியில் போய் பிச்சை எடுத்துன்னு இருப்பான் சன்னியாசியாக. ஸோ அதனால யாரும் கவலைப்படாதீங்க. அந்த வெள்ளந்தியாக வாழ்வதில் சந்தோஷப்படுங்கள், லூஸாக வாழ்வதில் சந்தோஷப்படுங்கள், அப்பாவியாக வாழ்வதில் சந்தோஷப்படுங்கள். பழைய தெரியாதவனா சந்தோஷப்படு, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எதுவும் காணாமல் போகாது, எந்த திருடனும் உங்ககிட்ட வரமாட்டான், எந்த வியாதியும் உங்ககிட்ட வராது. ஜாலியாயிர.